<laughs> என்ன சொல்றாங்க, பாத்ரூம்ல ஒரு பொண்ணு அப்ப பிறந்த ஃப்ரெஷ்ஷா பிறந்த ஒரு குழந்தைய, அப்போ பிறந்து 2 மணி நேரம் கூட ஆகாத ஒரு குழந்தைய பாத்ரூம்குள்ள முக்கி கொன்னாலே, தலைகீழா முக்கி, தலை மட்டும் உள்ள போயிருக்கு, காலெல்லாம் வெளியில நிக்குது. சத்தம் கேட்டு ஓடி வந்ததுக்கு அப்புறம் பார்த்தா புள்ள பாதி ஸ்டக் ஆகி அந்த பாத்ரூமுக்கு உள்ள ஃப்ளஷுக்குள்ள கழிப்பறை உள்ள போறதுல அதுக்குள்ள மாட்டிட்டு இருக்கு, புள்ள செத்து போச்சு. அதான் எல்லா நியூஸ் சேனல்லையும் கேரி பண்ணாங்க. எப்படி கேரி பண்ணாங்கன்னா, முறை தவறி பிறந்த குழந்தை, அந்த குழந்தை முறை தவறி பிறந்துருச்சா. கேட்டுக்கங்க, முறை தவறி பிறந்துருச்சுன்னா எப்படி வாய் வழியா வந்துச்சா, இல்ல வேற எதுவும் பின்னாடி வழியா எடுத்தாங்களா? அதுக்கு பேர் தான் முறை தவறி பிறந்த குழந்தை. எனக்கு தெரிஞ்சு அதுதான் முறை. ஏன்னா வழக்கமான இருக்க முறை மாறுறது தானே முறை தவறுறது. இது அவசரத்துக்கு ஊர் மேய்ஞ்சது, ஆசைக்கு அங்கங்கே போயிட்டு வந்தது, இதெல்லாம் வந்து தப்பு இல்லையா? முறை தவறிடுச்சா? நியாயமா எப்படி நியூஸ சொல்லணும்? தப்பான முறையில தப்பா இந்த பொண்ணு நடந்துகிட்டதுக்காக தப்பி தவறி பிறந்த ஒரு குழந்தை. இதுல அல்டிமேட்டான விஷயம் என்னன்னா, பாத்ரூமுக்குள்ள அந்த அம்மா இந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கு. ஆனா வெளியில அந்த பொண்ணோட அம்மா இருக்குல்ல, இந்த புது பொண்ணோட அம்மா, அந்த பொண்ணோட அம்மா பாத்ரூமுக்கு வெளியில காவல் நிக்குது. எவனோ ஒருத்தன் கூட எங்கேயோ பழக்கமாகி கர்மம், அந்த கர்மத்தை அப்பயே களைச்சு தொலைஞ்சிருக்க வேண்டியதுதானே. இப்ப யாரும் போக வேண்டாம்னு சொல்லல, அது தனி மனுஷ சுதந்திரம், நீங்க என்ன வேணாலும் செய்யலாம், உங்களை யாரும் எதுவும் தட்டி கேட்க போறது கிடையாது. ஆனா அந்த சார் மனசு எப்படி வந்துச்சுன்னு தெரியல சார். அந்த குழந்தை கத்தி இருக்கு, அது கத்துனப்போ ஒருவேளை செவிடா இருந்திருக்குமா அந்த பொம்பளை? அந்த பொம்பளை செவிடா இருந்திருக்கலாம். வெளியில நின்று அந்த அம்மா பொம்பளையும் செவிடோ. இதையெல்லாம் பொம்பளைன்ற லிஸ்ட்ல எங்கே கொண்டு போய் சேர்க்கறது, அதுதான் புரிய மாட்டேங்குது. அந்த குழந்தைய போஸ்ட்மார்ட்டத்துக்கு எடுத்துட்டு போயிருக்காங்களாம். இந்த மாதிரி ஆளையெல்லாம் இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. இது வந்து நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சது, டபக்குன்னு கண்டுபிடிச்சது. ஒருவேளை அதுக்கு நேரம் நல்லா இருந்தது. அதாவது அந்த அந்த பாத்ரூம்குள்ள புதைச்சிச்சுல்ல புள்ள, பாத்ரூம்குள்ள புள்ளைய புதைச்சு முத முறையே கின்னஸ் ரெக்கார்ட் அந்த ஓட்ட வழியா இந்த குழந்தை தலை நசுங்கி உடம்பு. சரி ரைட், அதை விடுங்க. என்னமோல சொல்ல வந்த, உள்ள போயிருந்துச்சுன்னா எவனுக்குமே தெரியாது, அங்கே தடயமே இருக்காது சார்.
ஒருவேளை எப்படியோ, ஏன்னா பெத்த அந்த பொம்பளைக்கு கொஞ்சம் கூட வந்து கவலைன்றதே இல்லை, பயன்றதும் இல்லை. அந்த பொம்பளை உள்ள ஒரு ஏதோ ஒரு குச்சியை இச்சியை எடுத்து ஃப்ளஷுக்கு உள்ள குத்தி அதை அமுச்சிருச்சுன்னா எவனுக்கு? ஆனா அடப்புன்னு ஒண்ணு இருக்குல்ல. ஆனா எவ்வளவு ஸ்மார்ட்டா யோசிச்சிருக்காங்க பாருங்களேன். அவ்வளோ இது பப்ளிக் பாத்ரூம்ல பண்ணதுனால, அதாவது ஒரு அரசாங்க ஆஸ்பத்திரியில எல்லாரும் புழங்குற இடத்துல பண்ணதுனால தெரிஞ்சு போச்சு. தெரியலன்னா வீட்டுக்குள்ள பண்ணியிருந்தா இன்னும் எவ்வளவு பேருக்கு இந்த மாதிரிலாம் ஆயிரு. ஏன் தூக்கி பிறந்த குழந்தைய தூக்கி ரோட்ல போட்டு குப்பை தொட்டில போட்டு பிறந்த குழந்தைய நாய் கடியெல்லாம் விட்டு நாயெல்லாம் கடிச்சு புள்ளைய சாப்பிட்டுருக்கு. அதெல்லாம் நிறைய நடந்திருக்கு. இவங்களை எந்த லிஸ்ட்ல சேர்க்கிறது சார்? எனக்கு அதுதான் புரிய மாட்டேங்குது. எந்த லிஸ்ட்ல இவங்களை நம்ம சேர்க்கலாம்? ஆத்தாடி, நினைச்சு பார்த்தாலே முடிய மாட்டேங்குது.